போனால் வெளிச்சமாக இருக்கும்.
இந்திய ராணுவம்
வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
இந்திய ராணுவம் வாழ்கவே!
இந்திய ராணுவம் வாழ்கவே!
இந்திய ராணுவம் வாழ்கவே!
இந்திய ராணுவம் வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
இந்திய தேசியம் வாழ்கவே!
இந்திய தேசியம் வாழ்கவே!
இந்திய தேசியம் வாழ்கவே!
வாழ்க, வாழ்க, வாழ்கவே!
இந்திய ராணுவம் வாழ்கவே!
இந்திய ராணுவம் வாழ்கவே! இந்திய தேசிய காங்கிரஸ் வாழ்கவே!
சோனியா காந்தி வாழ்கவே!
அன்னை சோனியா காந்தி வாழ்கவே!
இளம் தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே!
இளம் தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே!
தமிழ்நாடு தலைவர் செல்வப்பெருந்தகை வாழ்கவே!
தமிழக செல்வப்பெருந்தகை வாழ்க!
நீங்களும் ஒரு ராணுவம் மாதிரி தானே?
சார்பிலே இனி கொள்கிறோம்.
இந்திய ராணுவத்தை பாராட்டி இந்திய ராணுவம்!
வாழ்க! வாழ்க!
பாராட்டி லட்டு தரோமா காங்கிரஸ் சார்பில்.
இந்திய தேசிய காங்கிரஸ்! இந்திய தேசிய காங்கிரஸ்!
திரும்பி திரும்பி திரும்பி.
வணக்கம். இது வாய்ஸ் டுடே தமிழ் மாத இதழ் வழங்கும் இணையதள செய்திகள். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, இளம் தலைவர் ராகுல் காந்தி, அகில இந்திய பொதுச் செயலாளர் திரு டாக்டர் செல்லக்குமார், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வப்பெருந்தகை மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அன்பரசு இவர்களின் ஆணைக்கிணங்க வடசென்னை கிழக்கு மாவட்டம் சார்பாக தீவிரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட இந்திய சுற்றுலா பயணிகளை கொலை செய்த தீவிரவாத கும்பலை இந்திய இராணுவம் துல்லியமாக தாக்கி நடத்தி அவர்களது முகாம்களை அழித்த இராணுவ வீரர்களுக்கு பாராட்டுகின்ற வகையில் காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு அப்துல் சமத் தலைமை தாங்கினார். முன்னிலை TV Durairaj, Thiruvottiyur Sukumaran, G Ponnurangam, circle தலைவர்கள் SK Veerareddy, RK Nagar Syed, AS Shahjahan, PT Rajasekar, Prempal, S Prabhakaran, Ilanchezhiyan, Dalit Murugesan, Ennore Ibrahim, RK Nagar Latheef மற்றும் ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து. வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக கவிஞர் அப்சர் பாஷா. நன்றி, வணக்கம்.